விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன வீட்டிலிருந்து உணவை பெற்றுக்கொள்ள அனுமதிக்குமாறு சிறைச்சாலை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்று முன்தினம் மதியம் மகசின் சிறைச்சாலைக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சிறைச்சாலைக்கு அழைத்து வரப்பட்ட பின்னர் சிறைச்சாலை மருத்துவர் ராஜிதவை பரிசோதித்த போது அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் நிலையில் இல்லை என்பது தெரிய வந்தது. அதற்கமைய முன்னாள் அமைச்சர் விளக்கமறியல் சிறைச்சாலையின் என் பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அவருடன் சுமார் 14 கைதிகள் அந்த பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. மேலும் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்சவும் மகசின் சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். 10 கைதிகளுடன் M2 பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அதுரலியே ரத்னதேரர் மகசின் சிறைச்சாலையில் G பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அந்த பிரிவில் சுமார் 50 கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அதுரலியே ரத்னதேரரின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அந்த பிரிவில் உள்ள ஒரு தனி அறையில் பல கைதிகளுடன் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.